ராமானுஜ தயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயா முனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யம் அச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோஹதஸ்ததிதராணி திருணாய மேனே. இந்த ஆண்டனா விழுத்துரும். அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோஹோ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய நः குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத் ததங்கிரியுகளம் பிரணமாமி மூர்धனா. பூதம் சரஸ்ச மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாஹான் பக்தாங்கிரிரேணு பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. சந்த ஸ்ரீரங்க பிருத்வீஷச்சரணத்ராணசேகராः ஜயந்தி புவனத்ராணபதபங்கஜரேணவः. பரதாய பரம் நமோஸ்து தஸ்மை பிரதமோதாஹரணாய பக்திபாஜாம். யதுபக்ஞம் அசேஷதः பிருथिव्यां பிரதிதோ ராகவ பாதுகா பிரபாவः. உயர்ந்ததோர் காலை வேளை, இப்பேற்பட்ட சன்னிவேஷத்தில் ஸ்ரீயப்பதியான பகவானுடைய பரமானுகிரக விசேஷத்தினால் நடந்து வரக்கூடிய ஒரு இயற்கையும் கேளிப்பும் இறை உணர்வும் மூன்றும் கலந்த ஒரு கஷ்யப முனியின் ஆச்சரியமான இந்த பிரதேசத்தின் யாத்திரை. அதுல லம்போதரியின் கரையில் ஹிமவானின் நிழலில் உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் என்று கூறும் விதத்தில் சூரியன் உதிக்கும் வேளையில் ஓரிரண்டு வார்த்தைகள் சுவாமி வேதாந்த தேசிகன் என்னும் உயர்ந்த ஆச்சாரியன் 13வது நூற்றாண்டு, கிட்டத்தட்ட 750 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீரங்கத்தில் ஒரு போட்டியாக அமைந்த ஒரு சன்னிவேசத்தில் பெருமாளுடைய மணி பாதுகைகள் மீது ரச்சனம் பண்ண 1008 ஸ்லோகத்தின் சாரத்தை சொல்ல வேண்டும் என்று போன யாத்திரையில ஆரம்பிச்சோம். இந்த யாத்திரையில அதை கண்டினியூ பண்ணும்போது மூணாவது பத்ததி, அதுல தேசிகன் அஞ்சாவது ஸ்லோகம் எடுக்கிறார் பிரபாவ பத்ததியில. போன ஸ்லோகம் சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். அதாவது மூணாவது பத்ததியில நாலாவது ஸ்லோகம் ஆயிடுத்துன்னு நினைக்கிறேன். கரெக்டா? இப்ப அஞ்சாவது ஸ்லோகம். அல்பஸ்ருதைரபி ஜனைர் அனுமீயசே த்வம் ரங்கேஷ பாதுநியதம் நிகமோபகீதா சாரம் ததர்த்தம் உபபிரம்மயிதும் பிரணீதம் ராமாயணம் தவ மஹிம்னி யதః பிரமாணம் அப்படின்னு இந்த இடத்துல எடுக்கிறார். அல்பஸ்ருதைரபி ரங்கேஷ பாது, ரங்கநாதனுடைய பாதுகையே, துவாம் நீ அனுமீயசே, உன்ன அனுமானம் பண்றா. அனுமானம் பண்றதுன்னா ஒன்னு இன்ஃபர் பண்றதுன்னு ஒரு அர்த்தம், இல்லாட்டா சந்தேகப்படுறதுன்னு அர்த்தம். எதனால சந்தேகப்படுறா? நிகமோபகீதா. நிகம, நிகமம்னா என்ன? வேதம். எல்லாரும் ஒத்துக்கிறீங்களா? வேற எதுவும் வராத போது, ஆன்சரே வராத போது நிகமத்தை வேதம்னு ஒத்துக்கணும் சார். ஏன் ஒத்துக்கணும்? பாகவதத்துல மங்கள ஸ்லோகம் நிகம கல்பதரோர் கலிதம் பலம் சுகமுகாத் அப்படின்னு ஸ்லோகம் வரும். நிகம கல்பதரோஹோ, நிகமம்னு பொதுவா சொன்னா வேதம், நிகமாந்த அப்படின்னா வேதத்துக்கு அந்தம் வேதாந்தம். அதனால வேதாந்தத்துக்கு இன்னொரு பெயர் உபனிஷத், அதுக்கு இன்னொரு பெயர் நிகமாந்தம். அதனால்தான் நிகமாந்த மகாதேசிகன். அதனால நிகமம்னா வேதம். அதனால இந்த இடத்துல சொல்றார் நிகமோபகீதா, வேதத்தில் சொல்லப்பட்டவளே. யார் அவளே? யாரு? பாதுகை. பாதுகை வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு தேசிகன் எடுக்கிறார். மேல எப்படி அதை ப்ரூவ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஜனைரபி, யாரு கூட இதை புரிஞ்சுக்கிறா? வேதத்துல நீ சொல்லப்பட்டிருக்கேங்கிறத யாரு கூட புரிஞ்சுக்கிறா அப்படின்னா ஜனைரபி அல்பஸ்ருதைஹி, வேதத்தை பத்தி ரொம்ப தெரியாதவா கூட நீ வேதத்துல சொல்லப்பட்டிருக்கேன்னு புரிஞ்சுக்கிறா. அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அதனால இப்போ கர்நாடக சங்கீதம்னு இருக்கு. அது ஒரு சாராருக்கு ரொம்ப உயர்ந்த சங்கீதம் இல்லையா? ஆத்துல ஒரு குழந்தை இருந்துடுத்துனா, இப்ப பாரு தாத்தாலாம் எப்படி பாடுவா தெரியுமா, நீயும் நன்னா பாடணும் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய ஒரு கோஷ்டி. இன்னொரு கோஷ்டிக்கு எப்படின்னா, ஐயய்யா அது புரியவே புரியாது, மறுபடியும் மறுபடியும் ஒரே வரியை பாடிட்டு இருப்பா, அது ஏ வெவ்வேறு கோணத்துல வேற பாடுவா. தரிணி தேலூசு கொண்டி திரிபுர சுந்தரினி தெலுசு கொண்டி திரிபுர சுந்தரினி తెలుసుకొంటి 7 தடவை இதை பாடணும். என்னடா பாட்டு இதெல்லாம், தெரிஞ்சு கொடுத்தானே ஒழுங்கா பாடிட்டியான்னு அடுத்த வரிக்கு போக வேண்டியது தானே அப்படின்னு ஒரு கோஷ்டி. ஏன் 2 பேரும் இருக்காளே, நம்ம 2 கோஷ்டியுமே பார்த்துருக்கோமே, ஒரே வீட்டுல 2 கோஷ்டி இருப்பா. நீங்க எதுவும் தனித்தனி நினைக்காதீங்க. நீங்க ஏதோ பெரிய அப்பா என்னமா கிரகபேதம் பண்றார், காம்போஜியில போயிட்டு வெளியில வரார், அதுல போயிட்டு உள்ள போறார், பாப்பா பாப்பா ஷட்ஜத்தை பிடிச்சுட்டார், பஞ்சமத்தை தொட்டுட்டார். இன்னொருத்தர் எதுக்கு அது பஞ்சமத்தை போய் இவர் தொடணும்? So you loco பின்ன ருச்சிஹிம்பா. Just because two children are born to the same set of parents, it doesn't mean their likes and dislikes will be the same. They'll be completely different. Twins-ஆ பிறந்த வாழ்க்கை வித்தியாசம் உண்டு. அப்படி இருக்கும்போது how to convince? இப்போ கர்நாடக சங்கீதத்தை நான் வந்து எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிற நல்லெண்ணம் இருக்கு. But there is also a bit of reality that all genres of music will not be respected and loved by all. இப்போ தாத்தா ஒரு பெரிய சங்கீத கலாநிதி, சூடாமணி, எங்களுக்கெல்லாம் வந்து ஏதாவது உபன்யாசம்னா சொல்லிட்டோம்னு வச்சுங்கோ, ஏதாவது ஒரு ஆர்கனைசேஷன் கூட்டு சார் வாங்க சார் டைட்டில் கொடுக்க போறோம், என்னென்ன உப்மா, இது உபன்யாச கேசரி உப்மா ஏதாவது ஒன்று கொடுத்துருவா. உபன்யாச கேசரி வருதா அதெல்லாம் சொல்லிட்டு ஒரு ஷாலை போத்தி, அது தக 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 தகன்னு ஒரு ஷால், யார் அதை கண்டுபிடிச்சாலோ தெரியல. நான் இப்பெல்லாம் எல்லாருக்கும் ஸ்ட்ரிக்டா எழுதி விடுறது. ஆனாலும் don't present shawls, don't present saplings. இப்போ நான் ஊர் ஊரா போறேன், ஒரு துளசி செடியை கொடுத்துருவா. நான் எங்க போய் நடுவேன் இதை? அதனால துளசி, அப்புறம் ஒரு 9-5 வேஷ்டி, அது எனக்கு வந்து ஒரு கோச்மேன் மாதிரி மேலே நிற்கும். ஏதாவது ஒன்று, ஒரு 2 kg ஒரு திராட்சை, நான் இதை வந்து பொள்ளாச்சியிலேருந்து தூக்கின்னு வரணும் உபன்யாசம் சொல்லிட்டு. இல்லை அன்பை காமிக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன், அன்புக்கு நான் அடிமை எல்லாம் சொல்லிட வேண்டியதுதான். ஆனா இப்போ அன்பை எப்படி காமிக்கலாம் தெரியுமா? ஒண்ணுமே கொடுக்காம இருந்தாலே அன்பு தான். இப்போ கல்யாண மண்டபம் எங்கேயோ 20 கிலோமீட்டர் தள்ளி வச்சு இந்த டப்பா டப்பாவா பேப்பர் பேப்பரா இந்த திரௌபதி வஸ்திராபகரணத்தை கொடுக்காத வஸ்திரத்தெல்லாம் அதுல போட்டு சுத்தி அதை நம்ம ஒரு வேனை அரேஞ்ச் பண்ணி, அதெல்லாம் ஒண்ணுமே வேண்டாம் சார், நீங்க வந்தா சந்தோஷம், வரலைன்னா ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி இந்த ஷாலை போத்தி ஒரு டைட்டில் கொடுக்கணும். இப்போ வந்து இந்த பாட்டெல்லாம் பாடுறான்னு வச்சுக்கோங்க, உங்க தாத்தா வந்து சங்கீத சூடாமணியா இருந்தார், ரமாமணியா இருந்தார், ரொம்ப பெரிய ஆளா இருந்தார், நீ ஏன்டா இதை கேட்கிறேன்னா அது வந்து ராம்ஸ்டைன் அப்படின்னு ஒரு பாட்டு உண்டு இல்லையா, பிங்க் ஃப்ளாய்டுடைய என்னது கம்ஃபர்டபிளி நம்பா என்னது அது பாட்டு, மணி கம்பேக் எல்லாம் இருக்கு, அதை உட்காந்து கேட்கறது என்னடா பாட்டு இது, ஐயோ இதை போய் கேட்கறியே. தாத்தா சொல்றார், ததர என்ன தாத்தா இது பேகடா, ஏன் தாத்தா பேகடாலாம் கேக்குற அப்படின்னா பாருங்க, ருச்சி சமமா இல்லையே. இப்ப how do I reach அப்படின்னா இதுக்குதான் கர்நாடக சங்கீதத்தை துக்கடான்னு இருக்கு. துக்கடான்னு கேள்விப்பட்டிருக்கல, குட்டி குட்டி பாட்டு. என்ன தவம் செய்தனை 3.5 நிமிஷத்துல முடிஞ்சிரும். ஜெகதோதாரண 4 நிமிஷம். நான் ஒரு விளையாட்டு 2.5 நிமிஷம். திக்கு தெரியாத காட்டில் தீராத விளையாட்டு பிள்ளை. இந்த மாதிரி குட்டி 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 பாட்டா பாடினா, இந்த மாதிரி பாட்டை பாடுங்க பிடிச்சிருக்கு அப்படின்னா, if you want to take music to those people who may not appreciate your genre, you will have to devise techniques. அவளுக்கு கூட கொண்டு சேர்க்கலாம். அப்படின்னா அந்த குழந்தை ஒண்ணு ரொம்ப அது வெஸ்டர்ன் மியூசிக் தான் கேட்கறது, நீங்க நவரச கானடா வச்ச உடனே ஓடி வருதுன்னா பாத்தியா இதுக்கு கூட இந்த நவரச கானடா புரிஞ்சிருக்குன்னு சொல்றோம் பாருங்க. அந்த மாதிரி வேதத்தை பத்தி தெரியாதவா கூட பாதுகையின் பிரபாவம் புரிஞ்சுப்பாளாம். அத சொல்றார், ஜனைரபி அல்பஸ்ருதைஹி. அல்பஸ்ருதைனா வேதத்தை பத்தி ரொம்ப உருப்படியா தெரியாது. இன்னொரு அர்த்தம் உண்டு. ஒரு பிராச்சீனத்துல ஒரு ஸ்லோகம் சொல்லுவா, இதிகாச புராணாபியாம் வேதம் சமுபபிரம்மயேத் பிபேதி அல்பஸ்ருதாத் வேதாத். பல பேர் நம்ம சனாதன தர்மத்துல, நம்ம சனாதன தர்மத்துக்குள்ளேயே ஒரு சாரார் இருக்கா, சார் வேதம் தான் சார் டாப்பு, ராமாயணம் மகாபாரதம், ராமர் போனாராம் நடந்தாராம் பொண்டாட்டியை தொலைச்சாராம், இதுதானே சார் கதை. ஏதோ பிரிட்ஜு கட்டினாராம், குரங்கெல்லாம் கூட்டுன்னு போனாராம், திரும்பி கூட்டுன்னு வந்துட்டாராம். மகாபாரதத்துல ஒரே ரியல் எஸ்டேட் ப்ராப்ளம், ரெண்டு அண்ணா தம்பிகளுக்குள்ள சண்டை, அதுல மதனி திரௌபதி மாட்டினுட்டா, ஏதோ ஒரு பெரிய சோஷியல் ப்ராப்ளம் அங்க நடக்கிறது. இவர் உட்காந்துட்டு பேட்டில் ஃபீல்டில் உட்காந்து தெரிஞ்ச ஸ்லோகத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அவர் போய் ஏதோ கீழே வந்து அம்பு படுக்கையில போய் படுத்துட்டார். இதெல்லாம் உட்காந்துன்னு எங்களை 48 நாள் உட்காந்து கை கூப்பின கையோட கேட்க சொல்றீங்களே, வேஸ்ட் சார் இதெல்லாம், what story is this சொல்றவா இருப்பா இல்லையா? அது ஏன் ராமாயண மகாபாரதம் முக்கியம் அப்படிங்கறத இந்த ஸ்லோகம் சொல்றது. வேதம் முக்கியம்தான், வேதம் தான் தரு, வேதம் தான் எப்பவுமே ரூட்ஸ். ஆனா எப்பவுமே ரூட்டு முதல்ல கண்ணுக்கே தெரியாது இல்லையா? பொதுவா ரூட்ஸ் எல்லாம் கண்ணுக்கே தெரியாது, தெரிஞ்சு கொடுத்தோம்னா அந்த மரம் கீழே விழுந்துரும், அது எங்கேயோ அடியில இருக்கும் ரூட்டு, நம்மளாலையும் போய் தேடிலாம் கண்டுபிடிக்க முடியாது. If you want the roots to be in your hands reach, then you have to make a bonsai out of it. You have to prune the roots. டக்கு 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 டக்குன்னு கட் பண்ணி குட்டி பொன்சாய் ஆக்கினாதான் அது கண்ணுக்கு தெரியும், இல்லாட்டா எங்கேயோ இருக்கும். ஆனா ஒண்ணும் கண்ணுக்கு தெரியாத ஆழமா இருக்கக்கூடிய இந்த தரு தான் இவ்வளவு பெரிய மரத்தை தாங்கிறது.
ஆனா கண்ணுக்கு தெரியறது மரம், கண்ணுக்கு தெரியறது அந்த ட்ரங்க், கண்ணுக்கு தெரியறது அந்த கிளை, கண்ணுக்கு தெரியறது இலை, கண்ணுக்கு தெரியறது மொகு, கண்ணுக்கு தெரியறது பூ, கண்ணுக்கு தெரியறது பழம். ஆனா இதை தாங்கிறது தரு. ஆனா ஒண்ணும், இப்ப நீங்க ஜலம் சேர்க்கணும்னா இலைக்கு சேர்த்தா நன்னா இருக்காது. இலைக்கெல்லாம் போய் ஜலத்தை சேர்த்துட்டேன்னா மரம் வளராது. மரத்துக்குன்னா தருக்கு தான் கொண்டு சேர்க்கணும். ஆனா அதுல பியூட்டி என்ன தெரியுமோ, தரு கிட்ட கொண்டு சேர்த்தாலும் அப்ப கூட கண்ணுக்கு தரு தெரியாது. அப்போ தருக்கு தான் கொண்டு சேர்க்கணும். அந்த தருவையும் ட்ரங்கையும் கனெக்ட் பண்ற ஓப்பன் மண்ணு கிட்ட கொண்டு சேர்க்கணும். இப்பெல்லாம் கார்டனிங்ல ஒரு புது டெக்னிக் சொல்றா. என்னன்னா, besides the plant or the tree that you want to water, you will have to put a pipe which is about 4-5 meters deep. அந்த பைப்ல குத்தணுமா, ஒரு டெக்னிக் ஒருத்தர் சொன்னா. அப்போ தருவ வளர்த்தாதான் மரம் வளரும். ஆனா தரு கிட்ட டைரக்டா போக முடியாது. அந்த கனெக்ஷன் இடம் தான் ராமாயணம் மகாபாரதம். ஏன் அப்படின்னா வேதத்துல சொல்லப்பட்ட பல வாக்கியங்களுக்குண்டான சரியான அர்த்தம் ராமாயணத்தை படிச்சாதான் புரியும். சரியான அர்த்தம் அங்கதான் புரியும். அப்போ வேதத்துக்கு ஒரு பயம் வந்துருத்தான். வேதத்துக்கு வேதமாதான்னு பேர். வேதமாதாக்கு ஒரு பயம் வந்துருத்தான். ஐயோ இவன்கிட்ட நம்ம மட்டும் போய் மாட்டினுட்டா தப்பு தப்பா அர்த்தம் சொல்லிடுவான், அதனால சரியான அர்த்தம் புரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆஸ்திகன் முதல்ல இதிகாச புராணங்களை படிச்சுட்டு என்கிட்ட வரட்டும். அதனாலதான் the right way of understanding Sanatana Dharma is getting a complete grasp of Ramayanam and Mahabharatam. இது ரெண்டு நன்னா கெட்டியா புரிஞ்சுடுத்துன்னு வச்சுங்கோ, உங்களுக்கு வேதம் படிக்கும்போது ஈஸியா புரிஞ்சு போயிடும். குழந்தை தேவகிக்கு அஷ்டமி திதி ரோஹிணி நட்சத்திரத்துல காராகிரகத்துல பிறந்தது. சதுர்புஜ வேஷேன 4 கையோட பிறந்தது குழந்தை. அம்மா சொல்றா, ஐயோ எங்க அண்ணா வந்து உன்னை கொன்னுடுவான்டா, பயமா இருக்குடா செல்லம், உன் 2 கைய மறைச்சுடுடா, 32 பல்ல கீழே போட்டுடுறா கண்ணா அப்படின்னா போட்டு கொடுத்து 2 கையும் மறைச்சுன்னு கொடுத்து. பிறந்த உடனே தாயின் வச்சனத்தை கேட்டுது. வேதத்துல என்ன இருக்கு? மாத்ருதேவோ பவ. புரிஞ்சுடுத்தே. பிறந்த குழந்தை எங்கேயாவது கேட்குமா? வளர்ந்த குழந்தை கேட்குமா? பிறந்த குழந்தை கேட்குமா? வளர்ந்த குழந்தையே கேட்கல. பிறந்த குழந்தை கேட்குமா? பிறந்த குழந்தை கேட்டுடுத்தே. 24 வயசு இல்ல சார், சின்ன வயசா இருந்ததுனால அவர் கேட்டுட்டார், இல்லாட்டா கேட்டிருக்க மாட்டார். 24 வயசுல ராமரை கூப்பிட்டு அப்பா சொல்றார், நாளைக்கு நீ யுவராஜாடா. ஓகேப்பா, கிளம்பி போயிடுத்து. கொஞ்ச நாளைக்கு கழிச்சு திருப்பி கூப்பிடுறாரு, இல்லடா நீ இப்ப காட்டுக்கு போகணும், நம்ம மாத்து குழந்தை 2 அடியாவது கொடுத்துருக்கோம்.
How dare you, do you think low of me, you go to the forest, why should I go? கேக்குமா இல்லையா நம்மாத்து குழந்தை? ராமர் சரின்னு கிளம்பி போயிடுத்து. பித்ரு தேவோ பவ. சாந்தீபனின்னு மகரிஷி சொல்றார், குருதட்சிணை கொடுக்கணும்னு நீ கேட்கிற கிருஷ்ணா, எனக்கு எதுவுமே கேட்க தெரியலையேப்பா, குருமாதா கிட்ட போய் கேளு. குருமாதா கிட்ட போய் கேட்டா குருமாதா சொல்றா, என் குழந்தைகளெல்லாம் நான் இழந்துட்டேன் கிருஷ்ணா, இழந்த குழந்தைகளை மீட்டெடுத்து வா. யமபட்னம் போய் மீட்டெடுத்துன்னு வர்றார் கிருஷ்ணர். ஆச்சாரிய தேவோ பவ. வேதம் புரிஞ்சுடுத்தே. நீங்க ராமாயண மகாபாரத பாகவதம் படிச்சுட்டு வேதம் சேவிச்சேன்னா டக், ஓ இந்த வாக்கியம் தான் அங்க இருக்கு, அடாடாடாடா இந்த வாக்கியத்துக்கு உண்டான அர்த்தம் அங்க இருக்கு. அப்படி படிக்காம வேதத்தை டைரக்டா படிச்சுட்டா அல்பஸ்ருதைஹின்னு அந்த இடத்துல எடுக்கிறா. அதே தான் தேசிகர் இங்க எடுக்கிறார். அல்பஸ்ருதைஹி, ஒண்ணுமே வேதத்தை பத்தி தெரிஞ்சுக்காதவா கூட பாதுகையே உன் பெருமையை புரிஞ்சுட்டு இருக்கா. யதஹா ராமாயணம் பிரணீதம், அதனாலதான் ஒழுங்கா புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் ராமாயணம்னு ஏற்பட்டது. ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் இன்னொரு பேர் இருக்கு. இது ரெண்டுத்துக்கும் என்ன பொதுவா என்ன பேர்? இதிகாசம். இதிக ஆசை, எப்படி நடந்ததோ அது அப்படியே சொல்றதுதான் இதிகாசம். Direct report, you can trust it. ஏன்னா அதை எழுதினவா they were a part of that work. Valmiki வியாசால் இருந்த போதுதான் ராமகிருஷ்ணால் இருந்தா அப்படியே நடந்தது அப்படியே சொல்லிட்டா. ராமர் எழுந்தார், நடந்தார், ஓன்னு அழுதார், சீதையை நினைச்சுண்டு சுக்ரீவனோட சக்கியம் வச்சுட்டார், வாலியவதம், இப்படி எல்லாத்தையும் சொல்லிடுவார். அதனால ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் இதிகாசம்னு பேர். நான் நாளைக்கு திருப்பி சாயங்காலம் இதே கேள்வியை கேட்பேன், ஞாபகம் வச்சுக்கணும். காலங்கார்த்தால கிளாஸை வச்சுட்டான்னு வச்சுக்கோ, ஸ்கூல்ல 7 மணி 8 மணிக்கு, அதுவும் இந்த ஹிஸ்ட்ரி ஜாகிரபிலாம் வச்சுட்டான்னு வச்சுக்கோ, அவுரங்கசீப் அப்படின்னு ஆரம்பிச்சிருவா. ஐயோ வந்துட்டார் இவர் திரும்படியும், அப்படியே அப்படியே தூங்கிட வேண்டியதுதான் அப்படின்னு இல்லாம ஞாபகம் வச்சுக்கணும். அது பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, கார்த்தால எழுந்துக்கிறது கஷ்டமா இருந்தாலும் அது என்னவோ பெரியவாள்லாம் சத்வகுணம் கார்த்தால தான் இருக்குங்கிறா, கார்த்தால கிரகிக்கக்கூடிய சக்தி ஜாஸ்தி இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறா. கிரகிச்சு பாருங்க. இப்ப என்னன்னா இதிகாசம்னு பேர் ரெண்டுத்துக்கும். இன்னொரு பெயர் சொல்றேன், தேசிகன் எடுக்கிறார், உபபிரம்மணம் அப்படின்னு பேர். உபபிரம்மணம்னா இதிகாசத்துக்கு இன்னொரு பேர். பிரம்ம அப்படின்னா சாக்ஷாத் பரமாத்மா. பிரம்ம பிரம்மம், பிரம்மா வேற. பிரம்மா வந்து நம்ம சரஸ்வதி ஆத்துக்காரர், அது பிரம்மா. இது பிரம்மம். பிரம்ம பிரம்மம், பிருத்வாச்ச பிரம்மணத்வாச்ச, எது பெருசா இருக்கோ, எது தன் அண்டியவாளை பெருசா ஆக்கிடுமோ அது பிரம்மம். பிரம்மத்தை பத்தி சொல்லக்கூடிய கிரந்தங்களுக்கு பிரம்மணம்னு பேர். அதுதான் வேதம்.
வேதத்துக்கு அருகே வந்து ரொம்ப தெளிவா அர்த்தம் சொல்லக்கூடியது உபபிரம்மணம். அதுதான் இதிகாசங்கள். பிரம்ம, பிரம்மணம், உபபிரம்மணம், இதுதான் அந்த எட்டிமலாஜி. அதனால ராமாயணம் பிரணீதம் உருவாக்கினார்கள். உபபிரம்மயித்தும், இதை உபபிரம்மிதம் அப்படின்னா இது டீட்டெயிலா விரிச்சு சொல்றதுக்கு சாரம், அதனுடைய சாரம் ததர்த்தம், அதுல இருக்கக்கூடிய சாரமான விஷயம். ஏன்னா அசாரம் அல்பசாரம் ச சாரம் சாரதரம் தியஜேத்து அப்படின்னு ஒரு ஸ்லோகம் தேசிகன் எடுக்கிறார். பொதுவா வேர்ல்டுல whatever content we receive can be classified into 5. அசாரம், அல்பசாரம், சாரம், சாரதரம், சாரதமம். ஞாபகம் வச்சுங்கோ. சாரம்னா எசன்ஸ், அசாரம் ஐயய்யய்ய இது ரொம்ப மோசம்னு, அது அசாரம். அல்பசாரம் இது அதை விட மோசம். சாரம் குட், சாரதரம் பெட்டர், சாரதமம் பெஸ்ட். தமன்னு சொல்லிட்டா பெஸ்ட். சம்ஸ்கிருதத்துல ஞாபகம் வச்சுக்கோங்க. தம தமம் அப்படின்னா பெஸ்ட், தர அப்படின்னா பெட்டர். இப்போ புருஷோத்தம அப்படின்னா புருஷர்கள்ல தம பெஸ்ட், தர அப்படின்னா இவ ரெண்டு பேர்ல இவர் பெட்டர். இந்த இங்கிலீஷ்ல வந்து positive degree of comparison, comparative degree, superlative degree, good, better, best, bad, worse, worst, beautiful, more beautiful, most beautiful, இதெல்லாம் படிக்கிறோம் இல்லையா ரென் அண்ட் மார்டின்ல, இதெல்லாம் தான் இது. அதனால அசாரம், அல்பசாரம், சாரம், சாரதரம், சாரதமம். இப்போ we have reached a situation where நமக்கு கிரகிக்கக்கூடிய சக்தி குறைஞ்சுடுத்தா இல்லாட்டா நம்ம குறைக்க வச்சுட்டோமான்னு தெரியல. மொத்தத்துல அது ரொம்ப குறைச்சலாதான் இருக்கு கிரகிக்கக்கூடிய சக்தி. கேட்கும்போது நல்லா புரியும். அதுதான் ஒரு பியூட்டியே என்ன தெரியுமா, கேட்கும்போது பிரமாதமா இருக்கும், கேட்ட உடனே மறந்து போயிடுறது. அது கொஞ்ச நாழி கூட அது நிக்கிறது இல்லை, பேருக்கு கூட நிக்கிறது இல்லை. அது ஆண்டாள் தான் கண்ட கனவை, நம்ம எல்லாமும் கனவு காண்றோம், கனவு காணும் போதே மறந்துடுவோம். பியூட்டி என்னன்னா எழுந்த உடனே கூட இல்லை, காணும் போதே எழுந்த உடனே எதையோ பார்த்தா மாதிரி இருக்கும், அப்புறம் அதுவும் போயிடும். அதுக்கப்புறம் பல பேர் ரொம்ப டீட்டெயிலா சொல்லுவா, இது இவாளா சொல்ற கனவு. நான் அப்படியே போயிட்டு இருந்தேன், அங்க பெரிய மரம் தெரியும் அவ சொல்ற விதத்திலேயே. ஆனா ஆண்டாள் கண்ட கனவை பாசுரமா சொல்றாளே, என்ன டீட்டெயிலா. வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும். அது என்ன மெட்டல்? பூரண பொற்குடம், குடம்னு கூட சொல்லல, பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழினான். என்ன டீட்டெயிலா சொல்றா. கிரகிக்கிற சக்தி, நமக்கு கிரகிக்கிற சக்தி குறைச்சல் ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம என்ன பண்றோம், இது ஒரு this is a concept which has crept into our civilization in the last few decades. Sir, எல்லாத்த பத்தியும் தெரிஞ்சுக்கணும் சார், எல்லாமே ஒரு தடவை அனுபவிக்கணும் சார், இல்லையா? அது ஒரு எல்லாரும் இந்த படத்துல எல்லாம் பார்த்தா அந்த ஒரு 20-21 வயசு பிள்ளை அப்படியே அக்னிஹோத்திரம் பண்றது. உடனே அம்மா போய் கேட்கிறா, டே ஏண்டா பண்ற? அம்மா போய் கேட்கறான்னா சரண்யா தான் அம்மாவா இருப்போம். ஏன்பா நீ இப்படி பண்ற, ஏன்பா செல்வா, ஏன்பா இப்படி பண்ற அப்படிம்போ. உடனே அந்த குழந்தை எல்லாமே ஒரு ஸ்டைல் தாம்மா, ஒரு தடவை பண்ணி பார்த்துடணுமா அப்படின்னா சஹஸ்ரநாமத்தையும் படிக்கலாமோனோ, எல்லாத்தையும் பண்ணி பார்க்கலாம், இதையும் படிக்கலாம் இல்லையா? அதனால ரொம்ப information is also bad, injurious for our mental health. Too much of information, வேண்டாத பத்தி எதெல்லாம் இன்ஃபர்மேஷன் இருக்கும் இல்லையா? அதனால தான் தேசிகன் சொல்றார், இன்ஃபர்மேஷன் வருதுல நீ கிளாசிஃபை பண்ணிக்கோ, எது ஞாபகம் வச்சுக்கணும். The mind should be able to say இதை மறந்துரு. எது மறக்க வேண்டிய விஷயமோ அது தெளிவா ஞாபகம் இருக்கும். பாருங்களேன், தெளிவா ஞாபகம் இருக்கும். காஷ்மீர் யாத்திரா எப்படி இருந்தது? நன்னா இருந்தது, நன்னா இருந்தது. சாப்பாடு எப்படி இருந்தது? ஐயோ நன்னா இருந்தது. முதல் நாள் சாயங்காலம் ஊத்தப்பம் போட்டா நல்லது. அன்னைக்கு என்ன உபன்யாசம் சொன்னார்? ஏதோ சொன்னார். அசாரம் அல்பசாரம் ச சாரம் சாரதரம் தியஜேத். The mind picks and chooses what to remember and what to forget. பாருங்களேன் இல்லையா? அதனால இந்த இடத்த சொல்றார், சாரம் உபபிரம்மயித்தும் சாரம் ததர்த்தம் பிரமாணம். இதுதான் நமக்கு பிரமாணம். ராமாயணம்ங்கிறது ரொம்ப முக்கிய பிரமாணம். அதனாலதான் எப்பவுமே நாஸ்திக சமுதாயம் முதல்ல ராமாயணத்தை தான் அட்டாக் பண்ணுவா பாருங்க. ராமர் ஏன் வாலிய கொன்னார், ராமர் ஏன் அக்னி பரீட்சை பண்ணார், ராமர் ஏன் அத்தா பண்ணார், ராமர் ஏன் இத்தா பண்ணார், கிருஷ்ணர் ஏதாவது பண்றதை கேட்பாளோ? இல்ல, கிருஷ்ணர் பண்றதெல்லாம் அவள் சாதகமா இருக்கு. அவர் பல பத்னிகளை கல்யாணம் பண்ணிட்டார். அதனால கிருஷ்ணரை ஒத்தருமே அட்டாக் பண்றது இல்லை இல்லையா? அவர் நம்ம கோஷ்டி என்ன ஜாலியா ஃப்ளூட் ஊதுறாரு என்ன, ராத்திரியில டான்ஸ் பண்றாருன்னா, அதெல்லாம் நமக்கு பொருந்து போயிடுறது. ராமர் வந்து டெட்லைன் இன்னைக்கு இன்கம் டேக்ஸ்னா 2 மாசத்துக்கு முன்னாடியே ஃபைல் பண்ணிடுவார். அதெல்லாம் நமக்கு பிடிக்க மாட்டேங்கிறதே. டாக்ஸ் டிக்ளேரே பண்ணாத வாழ்க்கை என்ன கவலை? அதனால தான் ராமரை கண்டா பிடிக்கிறது இல்லை. நடுவுல அப்பா இத்தனையோ கல்யாணம், பின்னாடி வந்தவாளும் நிறைய கல்யாணம், நடுவுல அவர் மட்டும் ஒரே ஒருவர், ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல் அப்படின்லாம் இருந்தார். பிடிக்க மாட்டேங்கிறது. அதனால ராமாயணத்தை தான் முதல்ல அட்டாக். அதனால இந்த இடத்துல சொல்றா பிரமாணம் தவ மகிம்னி, மகிம்னி அந்த ராமாயணத்துல கூட ஓம் பெருமை தானே சொல்லப்பட்டிருக்கு பாதுகையே. அது நேத்தே சொல்லிட்டேன், ராமர் வந்து பாதுகை கொடுத்தார். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கா பாதுகையின் பெருமைன்னா என்ன புரிஞ்சுங்கோ. பாதுகான்னு சொல்லிட்டா தேவி, பாதுகான்னு சொல்லிட்டா நம்மாழ்வார், நம்மாழ்வார்னா ஆச்சாரியன், ஆச்சாரியனை பத்தி வேதத்துல சொல்லி ஆச்சாரிய தேவோ பவ. வேதத்தையே முக்கியமா ஒரு ஆச்சாரியன் கிட்ட போய் தானே கத்துக்கணும். நம்மளா கத்துண்டா அது ஸ்ருதி மாறி போயிடுமே, சவுண்டு மாறிடும். அதனால இதை சொல்றார். அடுத்தது ரொம்ப அழகான ஸ்லோகம், 36வது ஸ்லோகம். நான் ஒரு ஒரு ஸ்லோகத்துக்கும் இப்படி சொல்லுவேன், ரொம்ப அழகான ஸ்லோகம்னு சொல்லுவேன். ஏன்னா மணிமணியா இருக்கு இல்லையா? அதை இப்ப நீங்க பாதாம் அல்வா நன்னா போட்டு கலர்றேள், it is called the king of sweets அப்படின்னு வெங்கடேஷ் பட் சொல்றார். அவருக்கு உத்தர நெய்யை பார்த்தா அதை பண்ணி நம்ம சாப்பிட்டுட்டோம்னா அடுத்த ரெசிபிக்கு நம்ம இருக்க மாட்டோம் இல்லையா? யாரு அப்படி தாராளமா குத்துறார். அதுல இப்படி நர நர நரைச்சுக்குங்க, கும்முன்னு இருக்கும் பாருங்க, இது ஜம்முன்னு இருக்கும் பாருங்க அப்படிங்கிறார் அவர் இல்லையா? பாதாம் அல்வா கலரின உடனே ஒரு கப்ல ஒரு கிண்ணத்துல நான் போட்டு கொடுக்குறேன், இன்னொரு கிண்ணத்துல பாதாம் அல்வா போடுறேன். இதுல எது வசதி எது மட்டும், ஒன்னொன்னும் வசதி தான். பாதுகா சஹஸ்ரத்துல எந்த ஸ்லோகம் வசதி எந்த ஸ்லோகம் மட்டும், எல்லாமே நன்னாதான் இருக்கு. இதுல ஒரு அழகான ஸ்லோகம், திஷ்டந்து ஸ்ருதயஸ்ததோபி மஹிதம் ஜாகர்த்தி தத்பாதுகே தத்தாத்ருக் பிரதனாய தாவக குண கிராமாய ராமாயணம் யஸ்யாசீதரவிந்த சம்பவ வது மஞ்சீர சிஞ்சாரவ ஸ்பர்தா துர்தர பாத பத்த பணிதிஹி வல்மீக ஜன்மா கவிஹி. பாதுகே, ரங்கநாதனுடைய பாதுகா தேவியே, ஸ்ருதயா வேதத்தில், திஷ்டந்து இருக்கும்போது, தத்து ராமாயணம் ராமாயணத்தின் மூலமாக, மகிதம் நீ உயர்ந்ததாக சொல்லப்பட்டாய், ததோபி அதே வேதத்தில், ஜாகர்த்தி உன்னை உருவாக்கி எழுப்பி அப்படின்னு சொல்லிட்டு, தாவக குணகிராமாய உன்னுடைய குணத்தின் சாரத்தை விரிவுரைவை சொல்லுவதற்காக, தத்தாத்ருக் பிரதனாய உயர்ந்து புகழோடு இருக்கக்கூடிய உன்னுடைய அந்த பெருமையை சொல்லக்கூடிய, பணிதிஹி அந்த கிரந்தங்களானது, பத்த இப்படி செய்யப்பட்டிருக்கு. பாத, சரி, இப்போ பாதுகை, பாதுகை எதை தாங்கிறது? பாதுகை பாதத்தை தாங்கிறது. What does Paduka support? The பாதம், கரெக்டா? பாதுகையின் பெருமை எதுல சொல்லப்பட்டிருக்கு? ராமாயணம். இப்பதானே கொஸ்டின் பேப்பர் நான் லீக் பண்ணிட்டேன் முன்னாடி இல்லையா? அதனால பாதுகையின் பெருமை ராமாயணத்துல சொல்லப்பட்டிருக்கு. பாதுகை எதை தாங்கிறது? பாதத்தை தாங்கிறது. யாருடைய பாதத்தை? பெருமாள் பாதத்தை தாங்கிறது. பாதுகை பெருமாளின் பாதத்தை தாங்கிறது. பெருமாள்னா யாரு?